உங்களுக்கு எப்போதாவது தோன்றியிருக்கிறதா, நிழலில்லாத ஒரு மனிதனை பார்த்தால் எப்படி இருக்கும் என்று? அந்த கேள்விக்கான பதிலை நான் அறிந்து கொண்டேன். அது என் வாழ்க்கையையே மாற்றிவிட்டது. திருவண்ணாமலை மலையடிவாரத்தில் அமைந்திருந்த எங்கள் சிறிய புத்த விகாரை, நூற்றாண்டுகளாக அமைதியாக நின்று கொண்டிருந்த அந்த இடம். எங்கள் ஆசிரமத்தில் 5 துறவிகள் மட்டுமே இருந்தோம். தினமும் விடியற்காலை 4 மணிக்கு எழுந்து தியானம் செய்வது, மாலை 6 மணிக்கு பூஜை நடத்துவது என்று எங்கள் வாழ்க்கை ஒரே மாதிரியாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நாள் வரை. மார்கழி மாதத்தின் கடைசி வாரம், குளிர்காலத்தின் உச்சம். அன்று மாலை பூஜைக்கு தயாராகிக் கொண்டிருந்த போது கோயில் வாசலில் ஒரு நிழல் விழுந்ததை பார்த்தேன். ஆனால் அந்த நிழல் வித்தியாசமாக இருந்தது. மிகவும் அடர்த்தியாக, கருமையாக இருந்தது. வெளியே சென்று பார்த்தபோது ஒரு துறவி நின்று கொண்டிருந்தார். காவி வஸ்திரம் அணிந்திருந்தார். வயது 50 இருக்கலாம். முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை. கண்கள் ஆழமானவை, ஆனால் அவற்றில் ஏதோ விசித்திரம் இருந்தது. வணக்கம் சாமி என்றார் மிகவும் இனிமையான குரலில். நான் ஒரு அலைந்து திரியும் துறவி. இரவு தங்குவதற்கு இடம் கிடைக்குமா? எங்கள் ஆசிரமத்தில் யாத்ரீகர்களை தங்க வைப்பது வழக்கம். நிச்சயமாக என்று சொல்லி அவரை உள்ளே அழைத்துச் சென்றேன். அவர் உள்ளே நுழைந்த போதுதான் முதல் விசித்திரம் கவனித்தேன். தரையில் அவருடைய நிழல் விழவில்லை. மாலை வெளிச்சம் நேரடியாக அவர் மீது விழுந்தது. ஆனால் கீழே எந்த நிழலும் இல்லை. முதலில் என் கண்களை நம்பவில்லை. மீண்டும் கவனமாக பார்த்தேன். அவர் நடந்து சென்ற போதும் நிழல் இல்லை. என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. உங்கள் பெயர் என்ன சாமி என்று கேட்டேன். பெயர்களுக்கு என்ன அவசியம்? நான் வெறும் ஒரு பயணி என்றார் அந்த மர்மமான புன்னகையுடன். மற்ற துறவிகளுக்கு அவரை அறிமுகப்படுத்தினேன். எல்லோரும் அவரை வரவேற்றனர். ஆனால் நான் மட்டும் அந்த நிழலில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தேன். இரவு உணவு நேரம். எங்கள் எளிய சாதம், சாம்பார், கீரை. அவர் சாப்பிடுவதை கவனித்தேன். உணவை வாயில் வைத்தார். ஆனால் விழுங்குவது போல் தெரியவில்லை. உணவு எங்கே போனது என்று புரியவில்லை. எங்கிருந்து வருகிறீர்கள் சாமி என்று மூத்த துறவி கேட்டார். வெகு தொலைவிலிருந்து, மிக மிக தொலைவிலிருந்து என்றார் அவர். அவருடைய குரலில் ஏதோ வேதனை இருக்கிறது போல் தோன்றியது. இரவு தியான நேரம். அவரும் எங்களுடன் சேர்ந்து கொண்டார். ஆனால் அவர் தியானம் செய்யும் விதம் வித்தியாசமாக இருந்தது. முற்றிலும் அசையாமல், சுவாசம் கூட தெரியவில்லை. ஒரு சிலை போல் இருந்தார். நள்ளிரவு நேரம். என்னால் தூங்க முடியவில்லை. அந்த நிழல் இல்லாத விஷயம் என்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. மெதுவாக எழுந்து வெளியே சென்றேன். புத்தர் சிலை அருகே அவர் நின்று கொண்டிருந்தார். சந்திர வெளிச்சத்தில் கூட அவருக்கு நிழல் இல்லை.
மிகவும் பயமாக இருந்தது. தூக்கம் வரவில்லையா என்று திடீரென்று கேட்டார். என்னை பார்க்காமலே. நான் திடுக்கிட்டேன். இல்லை சாமி, கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது. உனக்கு என் மீது சந்தேகம் இருக்கிறது என்றார் மெதுவாக என்னை பார்த்து. அவருடைய கண்கள் சந்திர வெளிச்சத்தில் வித்தியாசமாக மின்னின. ஏதோ ஆழமான வேதனை அவற்றில் இருந்தது. நான் உண்மையில் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்டார். என் தொண்டை வறண்டு போனது. சொல்லுங்கள் சாமி. 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆசிரமத்தில் இருந்த ஒரு துறவி நான். என் பெயர் ஆனந்தன். ஒரு நாள் தியானத்தின் போது என் உயிர் பிரிந்தது. ஆனால் என் ஆத்மா இந்த இடத்தை விட்டு செல்ல முடியவில்லை. என் முழு உடலும் நடுங்கியது. ஏன் செல்ல முடியவில்லை? ஒரு வாக்குறுதி. என் குருவிடம் கொடுத்த வாக்குறுதி. இந்த ஆசிரமத்தை காப்பாற்றுவேன் என்று சொன்னேன். அதனால் என் ஆத்மா இங்கேயே சிக்கிக் கொண்டது. அவர் மெதுவாக புத்தர் சிலையை நோக்கி நடந்தார். ஆனால் இப்போது நான் புரிந்து கொண்டேன். உண்மையான காவல் என்பது இந்த இடத்தை விட்டு செல்வதுதான். புதிய தலைமுறையினர் வரட்டும். அவர் என்னை பார்த்தார். நீ ஒரு நல்ல துறவியாக வளர்வாய். இந்த ஆசிரமம் உன் கைகளில் பாதுகாப்பாக இருக்கும். அந்த வார்த்தைகளுடன் அவர் மெதுவாக மறைய ஆரம்பித்தார். முதலில் அவருடைய கால்கள், பின்னர் உடல், கடைசியாக முகம். அந்த அமைதியான புன்னகை கடைசி வரை இருந்தது. காலை வந்தபோது மற்ற துறவிகள் அந்த விருந்தினரை பற்றி கேட்டனர். காலையிலேயே கிளம்பிவிட்டார் என்று சொன்னேன். உண்மையை சொல்ல முடியவில்லை. ஆனால் அன்றிலிருந்து ஆசிரமத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி நிலவியது. மிகவும் நல்ல அமைதி. ஆனந்தனின் ஆத்மா விடுதலை பெற்றுவிட்டது என்று தோன்றியது. இன்றும் சில இரவுகளில் புத்தர் சிலை அருகே ஒரு மெல்லிய நிழல் தெரியும். ஆனால் அது பயமுறுத்தும் நிழல் அல்ல, பாதுகாக்கும் நிழல். ஆனந்தன் முற்றிலும் சென்றுவிடவில்லை. அவர் இன்னும் எங்களை பார்த்துக் கொள்கிறார், வேறு ஒரு பரிமாணத்திலிருந்து. நிழல் இல்லாத மனிதர்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர்கள் இந்த உலகத்திற்கும் அந்த உலகத்திற்கும் இடையில் சிக்கிக் கொண்ட ஆத்மாக்கள். அவர்களுக்கு அமைதி தேவை, அன்பு தேவை. அவர்களை பயப்படாதீர்கள். அவர்களும் ஒரு காலத்தில் நம்மை போன்ற மனிதர்களாக இருந்தார்கள். ஆனந்தனின் கதை எனக்கு ஒரு பாடம் கற்றுத்தந்தது. சில நேரங்களில் நாம் நினைக்கும் காவல் உண்மையில் சிறை. விடுதலையே உண்மையான பக்தி.